Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வாங்க சூப்பரான ஒரு ஸ்பாஞ்சியான கேக் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஈஸியான முறையில் வந்து செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு நம்ம சேனல் பார்த்தா புதுசாக பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தள்ளி விட்டு போயிடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மே இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு மூணு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கோங்க. அரை கப்பு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கால் கப்பு வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் சிட்டிகை வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வந்து அதை வந்து நல்லா வந்து மிக்சி ஜாரில் ஓட்டி எடுத்துடலாம். அந்த மாதிரி நல்லா வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக வந்து இருக்கணும்.
கையை
நல்லா வந்து அரைஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உருக்குன வந்து வெண்ணெய் மாதிரியே இருக்கும். இது வந்து ஒரு தனியாக வந்து ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம்.
கையை
சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஜல்லடை எடுத்துட்டு ஒரு கப்பு வந்து மைதா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வந்து அதையும் கொஞ்சம் வந்து நல்லா சலிச்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா
கையை பிடிச்சிக்க.
ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து வெண்ணிலா எசன்ஸு புதுசாக வந்து வாங்கினது. நான் வந்து இது வந்து எடிட் பண்ணி வச்சாச்சு. ஆனால் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா baking soda, double acting baking soda புதுசாக வந்து வாங்கினது. ஆனால் வந்து நான் பொங்கல் அன்னைக்கு தான் நான் வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கிட்டேன். கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் சலிச்சு விட்டுடலாம். சலிச்சு விட்டு நல்லா ஒரு கட்டிகள் இல்லாமல் சலிச்சு விட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் ஒரு மூடி கிட்டக்க வந்து ஒரு மூடி இல்லாட்டா ஒன்றரை மூடி கிட்டக்க வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி பொங்கல். எல்லோரும் நல்லபடியாக இன்றைக்கி வந்து பொங்கலை வந்து கொண்டாடுங்க. பார்த்தீங்கன்னா சேஃபாக இருந்துக்கோங்க. எல்லார் வீட்லேயும் வந்து இன்றைக்கி ஸ்பெஷல் என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த பொங்கல் அன்றைக்கி தான் நான் வந்து எடிட் பண்ணி எடிட் பண்ணிட்டேன். வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது வந்து பொங்கல் அன்னைக்கு தான். பக்கத்து வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இன்றைக்கி நல்ல நாள் கூட, சரி இன்றைக்கே வந்து போஸ்ட் பண்ணிடுவோன்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னன்னு தெரில, இந்த வீடியோ வந்து போடுறதுக்கு மட்டும் மட்டும் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, டிலே ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து குக்கர் வந்து கேஸ்கெட் இல்லாமல், அப்புறமா அந்த விசில் இல்லாமல் விசில் இல்லாமல் அடுப்பை வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வந்து குக்கரை வந்து வச்சுருங்க. வெறும் குக்கராக வந்து வச்சுருங்க, கேஸ்கெட்டும் விசில் இல்லாமல் வச்சுட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூடாகட்டும். ஓரளவுக்கு நல்லா வந்து குக்கர் சூடாகட்டும். அதுக்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் வந்து கொஞ்சமாக வந்து நெய்யோ இல்லாட்டா எண்ணெயோ அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் கிட்ட அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரெஸ் இருந்தால் அந்த அந்த ப்ரெஸ்ஸில் கூட நீங்கள் வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து கைகளால் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சமாக வந்து மாவு போட்டுக்கிட்டேன், கோ மைதா மாவு போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து பட்டர் பேப்பர் இருந்துச்சுன்னா அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதெல்லாம் இல்லை, ஸோ அதனால தான் இப்படி போடுறேன். நல்லா வந்து ஃபுல்லாக வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. வாய்ஸ் ஓவர் கொடுக்குறதுங்கிறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு டாஸ்க்கு மாதிரி போயிடுச்சு. ஏன்னா சுற்றி வந்து நிறைய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க, ரொம்ப வந்து சவுண்டாக இருக்குது. ஸோ அதனால தான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கவே முடியாமல் போயிடுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா என்னோடய சிஸ்டருக்கு வந்து மேரேஜ்னு சொல்லியிருந்தேன். நல்லபடியாக எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லா ஃபங்க்ஷனுமே முடிஞ்சிருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பவுலில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த கேக் மிக்ஸை வந்து நல்லா பவுலில் வந்து சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா டேப் பண்ணிக்கோங்க. டேப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு கத்தியோ இல்லாட்டா டூத் பிக்கோ ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு சுற்று சுற்றிக்கோங்க. ஏர் இருந்தால் வெளியே வந்துடும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா குக்கருக்குள்ளே வந்து வச்சுடுங்க. ஸ்டாண்ட் இருந்தால் போட்டு அது மேலே வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் பண் நான் வச்ச மாதிரியே சும்மா வெறுமனே வச்சுக்கலாம். நான் வந்து வெறுமனே சும்மா கீழே மட்டும்தான் வச்சுருக்கேன். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்க்கலாம். ஐம்பது நிமிஷம் கழித்து வந்து பார்க்கலாம்.
தள்ளி போகணுமா?
பார்த்தீங்கன்னா நான் வந்து அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன் பாருங்கள். கரெக்டாக வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து குக்கரை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ கூப்பிட்றேன். பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு ஊற்றுனதுக்கும் நல்லா பஃப்னு வந்து மேலே கிளம்பி வந்ததுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி ஒரு கத்தி வந்து விட்டு பார்க்கும்போது ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். நம்ம வந்து எடுத்துடலாம் ஸ்டவ்ல இருந்து.
இந்த மாதிரி கத்தியை விட்டு ஓரங்கள்லாம் வந்து கொஞ்சம் வந்து நீக்கி விட்டுக்கோங்க. பாருங்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. சத்தியமாக செம்ம சாஃப்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி கீழே வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டுட்டு கவுத்துனீங்கன்னா அழகாக ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வந்து சூப்பரான ஒரு கேக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க பாருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் எடுத்தியாச்சு. கேக்கை வெளியே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், செம்ம சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடில் இதே மெத்தடில் நீங்களும் வந்து செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து ஸ்டவ்வை வந்து தூண்டி மட்டும் வச்சிடாதீங்க, ஹை ஃப்ளேமில் மட்டும் வச்சிடாதீங்க.
இந்த ஸ்பூன் மட்டும் இருந்துச்சு.
மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து பார்த்தீங்கன்னா கேக்கை வந்து நல்லா வந்து பேக் பண்ணிக்கோங்க.
வெளியே வா, வெளியே வா, வெளியே வாடி.
பாருங்க, நான் கட்டி கட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. உள்ளக்கு ஒரு மாதிரி லேயர் லேயராக தெரியுது பாருங்க. செம்ம சூப்பராகவும் ஸ்பாஞ்சியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கீழே வந்து ஃபீட்பேக் தருவீங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எப்படி வந்து சொல்லிட்டு. நம்ம வந்து நிறைய வீடியோஸ் எடிட் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து போஸ்ட் பண்ணுறதுக்குலாம் கொஞ்சம் டைம் இல்லை. கல்யாணம் கல்யாண காட்சி வந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா அது மாதிரி வந்து ரொம்ப வந்து பிஸியான ஒரு இதாக போயிடுச்சு. இனிமேல் வந்து நிறைய வந்து வீடியோஸ்லாம் வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். கண்டிப்பாக போய் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பாருங்கள், பிச்சு காமிச்சு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. செம்ம சாஃப்டாக இருந்துச்சு, ஸ்பாஞ்சியாகவும் இருந்துச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா மூணு பீஸாக கட் பண்ணி க்ரீம் கூட வந்து அப்ளை பண்ணிக்கலாம், விப்பிங் க்ரீம் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து அப்படிலாம் இது பண்ணலை, சா வெறுமனே வந்து சாப்பிட்டியாச்சு. செம்ம சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருந்துச்சா. அதோட அப்போவே காலி ஆயிடுச்சு. பாருங்கள், லாஸ்ட் பீஸ் அதுதான். அது வந்து சின்னவங்க வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதே இதே மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கீழே வந்து ஃபீட்பேக் தெரிவிங்க, உங்க உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி.